Welcome back. நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? வாங்க மக்களே, சீக்கிரம் நித்யாவோட லைவுக்கு வாங்க, சீக்கிரமாக வாங்கோ, வாங்க வாங்க சீக்கிரம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, நம் தலைவன் இருக்கிறான் தயங்காதே. ஏய் வாடா, வாங்கோண்ணா வாங்கோண்ணா, வந்துட்டீங்களாடா? நான் இப்போ பதினோரு மணிக்கு லைவ் போடலான்னு வந்தேன்டா. அப்படியே சாதனாக்கா லைவ்ல போயிட்டு அப்படியே ஒரு பதினொன்றரை மணிக்கா போகலான்னா ஒரு பிக்காளி பையன் ஈத்தர பையன் ஃபோன் பண்ணிட்டான். முரளின்னு ஒரு பையன் ஃபோன் பண்ணிட்டான். அதனால் வாங்க மணிகண்டன், இன்றைக்கும் போஸ்ட்டு மணிகண்டன் மணிகண்டன் பின்னிங் வாங்கோண்ணா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முதல் லைக் போட்டாச்சு, thank you Murali. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசிட்டேன். லைக் போட்டதுக்கு நன்றி மணிகண்டன், லைக் போட்டதுக்கு நன்றி. வாங்க. ஏ எருமை, நீ நினைக்கிற மாதிரி முரளி இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி நான் பூச்சி பாம்புல வர்றதுல உட்காரல. இது ரெண்டு அடுக்கு மாடி சரியா? ரெண்டு சேர் போட்டுட்டு ஒரு சேர் இங்கே வச்சுட்டு ஒரு சேர் கால் நீட்டு உட்காந்துட்டு இருப்பேன். அது ஒரு வேப்ப மரம், அது ஒரு மாமரம், அது ஒரு கொய்யா மரம். அந்த பிக்காளி பையன் நான் தான், நீ தாண்டா நீ தான். ம் எல்லாம் எங்கே போயிட்டானுங்கன்னு தெரில. எல்லாம் தூங்கிட்டானுங்களோ? ஒரு வேளை நான் லைக் லைவ் போடலன்னு நினச்சி தூங்கிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். எங்கே தான் போயிட்டானுங்கன்னு பார்ப்போம். எல்லாம் சீக்கிரம் வாங்க மக்களே, வாங்க. நித்யானந்தா என்னடா ஒரே இருட்டாக இருக்குது. வாங்க நித்யானந்த சாமிகள், வாங்க வாங்க வாங்க. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்களோ? இல்லை நீங்கள் சேஃப்டியாக இருந்து பேசுங்கன்னு சொன்னேன். ஓகேங்க ஓகேங்க, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் திகிலாக இருக்குது. அப்படியே ஊரே அப்படியே அப்படியே அந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல கம்பெனி, அங்கே அங்கே ஒரு நெருப்பு மாதிரி தெரியுதா? நான் தான் வந்துட்டேன்ல. அப்படியா? இந்த லேவை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே நித்யானந்தா, நான் தான் வந்துட்டேன்ல, இது எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். ஒரே காடு, அமேசான் காடு.
மக்களே எல்லாம் சீக்கிரம் வாங்க, நான் லைவ் சீக்கிரம் முடிக்க போகிறேன், சரியா? இன்றைக்கி ஒன் ஹவர் லைவ்லாம் நான் போட போகிறது கிடையாது. எனக்கு கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்குது, ஹார்ட்டில் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது. அதனால் சரியா? இது எந்த இடம்? இதுதான் அமேசான் காடு. ஏன் என்னாச்சு? என்னாச்சா? ஒரே வலி, மனசு வலிக்குது, தாங்கவே முடியல. என்னாச்சுன்னா அடிபட்டா பரவாயில்ல, ஆனால் ம மனசு வலிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரே வலியாக இருக்குது. மனசு வலிச்சு நீங்கள்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா? மனசு வலிக்கும் அப்படியே, எப்படி தெரியுமா? அந்த வலியெலாம் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் தெரியும், அனுபவிச்சா மட்டும்தான் அந்த வலியெலாம் தெரியும். புரியுதா? ஒன்றும் வேணாம். வீடு வெள்ளையாக இருந்தாலும் அடுப்பாங்க அடுப்பாங்க கருப்பாக தான் இருக்கும். இதுக்கு நான் அர்த்தம் மரியாதை சொல்கிறேன். இப்போ நீ முரளி மரியாதை இப்போ நீ சொல்கிற இல்லைன்னு வச்சுக்கேன், பிளாக் பண்ணுறேன் நான். ஹாய்டி வாடா. நல்லா தண்ணி குடிங்க நித்தியா, நல்லா தண்ணி குடிங்க. கீழே போய் தான் குடிக்கணும் தண்ணி. ஐயோ இந்த குளிரில் நாடா தண்ணி குடிக்கிறது எப்பா? எனக்கு லைவ் போட எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் போக போகிறேன். என்ன ஏ நான் போகிறேன்டா, எனக்கு என்னவோ இன்னைக்கு கொஞ்சம் திகிலாக இருக்குது, பயமாக இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு வரேன், சரியா? Okay bye, love you to all.